நண்பர்களே, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பெரிய வர்த்தக ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுவிட்டது. இந்த அனைத்து கலக்கங்களின் நடுவில் அமெரிக்க ஜனாதிபதி donald trump ஒரு நிர்வாக உத்தரவு காகிதத்தில் கையெழுத்திட்டு இந்தியா மீது முன்பு விதிக்கப்பட்டிருந்த 25% கூடுதல் சுங்கவரியை ரத்து செய்துவிட்டார். ஆனால் இதே உத்தரவில் ஒரு நுனிக்குத்து போல மறைமுக அச்சுறுத்தலும் சேர்க்கப்பட்டுள்ளது. trump நிர்வாகம் கடந்த வருடம் ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா பெரிய அளவில் எண்ணெய் வாங்கியது என்ற காரணத்தை கொண்டு இந்திய பொருட்களுக்கு மேலாக கூடுதல் சுங்கவரி சுமத்தியது. இப்போது வெள்ளை மாளிகை அதே முடிவை திரும்ப பெற்றுள்ளதாக அறிவித்து ரஷ்ய எண்ணெய் வாங்கியதற்காக இந்தியா மீது விதிக்கப்பட்ட கூடுதல் டியூட்டி இப்போது நீக்கப்பட்டுள்ளது என்று தற்காலிக நிம்மதியை அளிக்கும் வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளது. ஆனால் அதே நிர்வாக உத்தரவில் இனிமேலும் இந்தியா மீண்டும் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்ய தொடங்கினால் இந்த கூடுதல் டியூட்டியை மீண்டும் அமலுக்கு கொண்டு வரலாம் என்ற கடும் எச்சரிக்கையும் சேர்க்கப்பட்டுள்ளது. வெள்ளை மாளிகை அதிகாரப்பூர்வமாக விளக்கம் அளிக்கும் போது 25% கூடுதல் சுங்கவரியை ரத்து செய்வது நிர்வாக உத்தரவின் கீழ் எடுத்த தீர்மானம் என்று சொல்லிக்கொண்டே ஒரு புறம் நிவாரணத்தை காட்டி மறுபுறம் கட்டை வைத்துக் கொள்ளும் மாதிரி நடந்து வருகிறது. இதற்கிடையில் இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே உருவாக்கப்பட்டுள்ள புதிய வர்த்தக கட்டமைப்பு விரைவில் நடைமுறைக்கு வரும் என்று கூறப்படுகிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான விரிவான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்துக்கான அடித்தளமாக இந்த ஃப்ரேம்வொர்க் செயல்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஃப்ரேம்வொர்க் பிப்ரவரி 13ஆம் தேதி முதல் தொடங்கும் இந்தியா அமெரிக்கா இருதரப்பு வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை முன்னோக்கி தள்ளப்போகிறது. இந்திய அரசு கூறுவது என்னவென்றால், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இந்த புதிய வர்த்தக ஒப்பந்தத்தில் விவசாயம் மற்றும் பால்வளத்துறையில் எந்தவித சமரசமும் செய்யப்படவில்லை. அதாவது இந்திய விவசாயி, பால், பன்னீர் போன்ற நம் அடிப்படை சுவாதீன துறைகளை பற்றிய சிவப்பு கோடுகள் இன்னும் அப்படியே இருக்கின்றன. அத்துடன் புதிய வர்த்தக ஃப்ரேம்வொர்க் படி அமெரிக்கா முன்பு இந்திய பொருட்களுக்கு வைத்திருந்த 50% வரை சென்ற கடுமையான சுங்கவரியை குறைத்து அதை இப்போது சுமார் 18% மட்டத்திற்கு கொண்டு வந்து இருக்கும் என்று கூறப்படுகிறது. நண்பர்களே, இந்த முழு சம்பவ தொடரில் இந்த கதையின் பின்னால் இருக்கும் உண்மையான சூத்திரதாரி யார், இந்த ஆட்டத்தின் மூலோபாய மூளை எங்கு இருக்கிறது என்ற கேள்விக்கு பதில் சொல்ல போகிறோம். அதனால் இந்த வீடியோவை முடிவு வரை கவனமாக கேளுங்கள். இன்னும் நீங்கள் எங்கள் டிஆர்பி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்த அப்டேட்கள் உங்களிடம் முதலிலேயே வந்து சேர பெல் ஐகானையும் அழுத்தி வையுங்கள். நீங்கள் இந்த வீடியோவை நாட்டின் எந்த மாநிலம், எந்த நகரம், எந்த ஓரத்தில் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை கமெண்ட் பாக்ஸில் எழுத மறந்து விடாதீர்கள்.
இந்தியாவின் இந்த கூடநோக்கு திறமையையும் இந்தியா தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் இந்த தைரியமான முயற்சிகளையும் உண்மையிலேயே பெருமையுடன் பார்க்கிற தேசவாசியாக இருந்தால் குறைந்தபட்சம் ஒரு வரி ஜெய் ஹிந்த் என்று எழுதுவதை தவற விடாதீர்கள். இப்போது நேராக முக்கிய கருத்துக்குள் செல்லலாம். சுங்கவரிகளை குறைத்ததற்கு பிறகு அமெரிக்கா இந்தியாவுக்கு சுமார் $30 டிரில்லியன் மதிப்புள்ள மிகப்பெரிய சந்தையை திறக்கப் போகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த சந்தையின் கதவுகள் திறக்கப்படும் போது ஜவுளி, தோல் மற்றும் காலணி தொழில், பிளாஸ்டிக் மற்றும் ரப்பர் தயாரிப்புகள், இயற்கை மற்றும் கரிம இரசாயனங்கள், வீட்டு அலங்கார பொருட்கள், கைவினைப் பொருட்கள், சில வகை இயந்திரங்கள் போன்ற பல துறைகளில் இந்திய நிறுவனங்களுக்கு பெரிய வாய்ப்புகள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது என்ற தரவுகள் கூறுகின்றன. இந்தியா இதற்கு பதிலாக அடுத்த 5 ஆண்டுகளில் அமெரிக்காவிலிருந்து சுமார் $500 பில்லியன் மதிப்பிலான பல துறைகளில் பொருட்களை வாங்க ஒப்புக்கொண்டுள்ளது. அதில் கச்சா எண்ணெய், வர்த்தக விமானங்கள், போர் விமானங்கள், எரிசக்தி தொடர்பான உபகரணங்கள் மற்றும் சில உணவுப் பொருட்கள் அடங்கும். இந்த ஒப்பந்தத்தின்படி அமெரிக்காவிலிருந்து வரும் சில தொழில்துறை பொருட்கள் மற்றும் சில வகை விவசாய பொருட்கள் மீது இந்தியா ஏற்கனவே இருந்த சுங்கவரிகளை குறைக்கவோ அல்லது முழுமையாக நீக்கவோ தயாராகியுள்ளது. அதே சமயத்தில் ஜெனரிக் மருந்துகள், ரத்தினங்களும் வைரங்களும், விமான உதிரிப்பாகங்கள் போன்ற இந்தியாவின் சில வலுவான ஏற்றுமதி துறைகளில் அமெரிக்கா தனது சுங்கவரிகளை ரத்து செய்ய ஒப்புக்கொண்டுள்ளது. ஆனால் இதற்கிடையில் மிகவும் முக்கியமான ஒரு வரி இருக்கிறது. மக்காச்சோளம், கோதுமை, அரிசி, சோயா, கோழிப்பண்ணைத்துறை, இறைச்சி, பால், பன்னீர், எத்தனால், புகையிலை, சில முக்கிய காய்கறிகள் போன்ற நம் நாட்டின் முதுகெலும்பாக இருக்கும் பல விவசாய பொருட்களில் இந்தியா எந்த சுங்க தள்ளுபடியையும் அமெரிக்காவுக்கு அளிக்கவில்லை. சுருக்கமாக சொன்னால், வர்த்தகத்தின் சுருக்க வடிவமைப்பை இந்தியாவும் அமெரிக்காவும் வெளியிட்டு விட்டன. ஆனால் அந்த வடிவத்தில் இந்தியா தன்னுடைய அரிசி, கோதுமை, பால் பண்ணை பாதுகாப்பு கோட்டைகளை மிகவும் கடுமையாக பாதுகாத்து விட்டுள்ளது. இத்தனையும் விட்டுவிட்டு அமெரிக்கா தொடர்ந்து ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டிருக்கிறது. அது என்னவென்றால், இந்தியா இனி ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்கக்கூடாது, இந்தியா தன் தேவையான எண்ணெயை இனிமேலும் அமெரிக்காவிலிருந்தே வாங்க வேண்டும் என்பது. இப்போது இந்த பின்னணியில் சுங்கவரி நீக்க முடிவு அறிவிக்கப்படும் போது இந்தியா எதிர்காலத்தில் மீண்டும் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்க தொடங்கினால் அமெரிக்கா மீண்டும் அந்த கூடுதல் சுங்கவரியை சுமத்தலாம் என்று நிர்வாக உத்தரவில் அறிவுறுத்தி இருக்கிறது. வெளிநோக்கில் பார்க்கும்போது 25% கூடுதல் சுங்கவரி நீக்கப்பட்டது, இந்தியாவுக்கு சுமார் $30 டிரில்லியன் சந்தை திறக்கிறது என்று எல்லாம் ரொம்ப நிம்மதியாகவும் நன்மையாகவும் தோன்றலாம். ஆனால் உள்ளிருந்து பார்க்கும்போது இது மிகவும் களவுத்தனமான, மிகவும் கூடுதல் கணக்குகளோடு வரும் மூலோபாயமான முடிவு. உலக அரசியலில் எந்த பெரிய முடிவும் வெறும் ஒரு லைனில் மட்டும் எடுக்கப்படுவதில்லை. அதற்கு கீழே பல அடுக்குகள் இருக்கும். அந்த அடுக்குகளில் ஆழமான ஒன்றாக ரஷ்யா, எரிசக்தி, இந்தியாவின் வளர்ந்து வரும் சுயாதீன வெளியுறவு கொள்கை ஆகிய மூன்றும் இணைந்திருப்பதை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். donald trump ஒரு புறம் கையெழுத்திட்ட நிர்வாக உத்தரவு வழியாக இந்தியாவுக்கு எதிராக விதிக்கப்பட்ட கூடுதல் சுங்கவரியை ரத்து செய்கிறார். இன்னொரு புறம் அதே ஆவணத்தின் உட்பகுதியில் இந்தியாவுக்கு கடுமையான எச்சரிக்கையை எழுதிக் கொள்கிறார். நீங்கள் மீண்டும் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கினால் இதே வரிகளை உங்கள் மேல் மீண்டும் சுமத்தி விடுவோம் என்று.
இது என்ன சொல்லுகிறது? அமெரிக்கா இந்தியாவுடன் உண்மையான சமநிலை கூட்டாண்மை உருவாக்குவதில் மட்டும் ஆர்வமில்லை, அதற்கும் மேலாக இந்தியாவை கண்காணித்து பார்த்து கொண்டிருக்கும் வகையில் ஒரு கட்டுப்பாட்டு உறவை உருவாக்க விரும்புகிறது. இதனால் இந்த ஒப்பந்தம் வெறும் சாதாரண வணிக ஒப்பந்தம் இல்லை என்பது தெளிவாகிறது. இது ஒரு பக்கம் அழுத்தம், இன்னொரு பக்கம் கவர்ச்சி என்ற இரட்டை கருவிகளின் கலவையாக இருக்கிறது. ஒரே கையால் இந்தியா உங்களுக்கு $30 டிரில்லியன் சந்தையின் கதவை திறந்து காட்டுகிறோம் என்று கூறி நாட்டை கவர்கிறார்கள். இன்னொரு கையால் இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பு, அதாவது எண்ணெய் எங்கு இருந்து வரும் என்பது பற்றி விரல் நீட்டி இதிலிருந்து வெளியே போக முயன்றால் அதன் விலை உங்களுக்கு கட்ட வேண்டியிருக்கும் என்று மறைமுகமாக மிரட்டுகின்றனர். அமெரிக்கா மிகவும் தெளிவாக அறிந்து வைத்திருக்கும் ஒரு உண்மை என்னவென்றால், இந்தியாவின் உண்மை பலம் அதன் மூலோபாய சுயாட்சிதான். உலகத்தில் எங்கிருந்தாலும் இந்தியா எந்த முடிவையும் தன் தேசிய நலன்களை முன்னிலைப்படுத்தியே எடுக்கிறது என்பதே அந்த சுயாட்சியின் அடையாளம். ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்குவது இந்த சுயநிலை வெளிநோக்கு கொள்கையின் மிக வலுவான சின்னம். அதனால்தான் இந்த தீர்மானத்தின் மூலம் வர்த்தகத்தில் தள்ளுபடிகள், சலுகைகள் எல்லாம் கிடைக்கும். ஆனால் அதற்கான ஒரு அடிப்படை நிபந்தனை உண்டு. இந்தியா அமெரிக்காவின் புவிசார் அரசியல் லைனில் வரிசையாக நடக்க வேண்டும் என்ற செய்தியை டிரம்ப் நிர்வாகம் இந்தியாவுக்கு அனுப்ப முயற்சி செய்கிறது. ஆனால் வெள்ளை மாளிகை காட்ட முயற்சி செய்யும் அளவுக்கு இந்த கதை சிம்பிளானது அல்ல. இந்தியா இப்போது 90களின் தசகத்தில் இருந்த அந்த கடன் கேட்டு கதவு தட்டி கொண்டிருந்த இந்தியா இல்லை. அந்நாளில் சர்வதேச நாணய நிதியமும் உலக வங்கியின் அலுவலக கதவுகளும் இந்திய கொள்கை அமைப்பாளர்களுக்கு பழக்கமான காட்சி. இப்போது நிலைமையே மாறிவிட்டது. இன்று இந்தியா தனியாக தனது கால்களில் நிற்பதற்கும், எனக்கு எண்ணெய் யார் கொடுக்க வேண்டும், எவ்வளவு விலைக்கு கொடுக்க வேண்டும், எந்த நாணயத்தில் கொடுக்க வேண்டும் என்று தானாக தீர்மானிக்கக்கூடிய வலிமையை குவித்திருக்கிறது. அதுதான் அமெரிக்காவை மிகவும் சங்கடப்படுத்துகிறது. அதனால்தான் அவர்கள் சுங்கவரியை தளர்த்தியதுடன் அதே ஆவணத்தில் நீங்கள் தவறினால் மீண்டும் தண்டிக்கலாம் என்று எச்சரிக்கையை டாக் லைன் போல சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா இந்த சலுகை நிரந்தரமில்லை, நிபந்தனைக்குட்பட்டது, எப்போதாவது உங்கள் மீது மீண்டும் அழுத்தம் கொடுக்க வேண்டியிருக்கலாம் என்று மனதில் எழுத வைக்கும் முயற்சிதான் இது. இந்த முழு சப்ரேம்வொர்க் கதைப்பகுதியில் மிக சுவாரஸ்யமான ஒரு ட்விஸ்ட் என்னவென்றால், இந்தியாவுக்கு பெரிய சந்தை வாய்ப்பு கொடுக்கிறது போல் தோன்றினாலும் உண்மையில் அந்த சந்தை வாய்ப்பு அமெரிக்காவிற்கு இந்தியாவை விட அதிகமாக தேவை. ஜவுளி, மருந்துகள், ரத்தினங்கள் மற்றும் நகைகள், இயந்திர உற்பத்தி, மின்கலத்துறை, பல்வேறு உற்பத்தி துறைகளில் இந்திய ஆலைகள் அமெரிக்க சந்தைக்குள் நுழைந்தால் அமெரிக்காவுக்கு மலிவான சப்ளை கிடைக்கும். அதே தருணத்தில் அவர்களுடைய உள்நாட்டு பணவீக்கத்தை கட்டுக்குள் வைக்க ஒரு பெரிய கருவியும் அவர்களிடம் வந்துவிடும். அமெரிக்கா ஏற்கனவே சீனாவிலிருந்து தன்னை மெதுவாக விலக்கிக் கொள்வதை தொடங்கிவிட்டது. அப்படி செய்துவிட்டதனால் தன்னுடைய சப்ளை செயின், உற்பத்தி மையம் ஆகியவற்றுக்கு ஒரு வலுவான மாற்று தேவைப்படுகிறது. அது இப்போது கணக்கு பார்த்தால் இந்தியா மட்டுமே என்று அவர்கள் கண்ணில் தெரிகிறது. அதனால் இந்த ஒப்பந்தம் முழுக்க சமநிலை, சமத்துவம் என்று சொல்லப்படும் ஒப்பந்தம் அல்ல. ஒரு பெரிய அளவுக்கு நிர்பந்தம் முதலான கணக்குகளும் இதில் கலந்திருக்கின்றன.
இந்தியாவும் அடுத்த 5 ஆண்டுகளில் $500 பில்லியன் அளவுக்கு பொருட்களை வாங்க சம்மதிப்பதன் மூலம் அமெரிக்காவுக்கு ஒரு நம்பிக்கை தாங்களை கொடுத்திருக்கிறது. அதற்கு பதிலாக அமெரிக்க நிறுவனங்களுக்கு இந்திய சந்தையில் உள்வாங்கிக் கொள்ளும் வழிகள் திறக்கப்படுகின்றன. ஒரு பக்கம் இந்தியா அமெரிக்காவிடமிருந்து எண்ணெய், விமானங்கள், போர் விமானங்கள், எரிசக்தி சக்தி உபகரணங்கள் வாங்குவதற்கு ஒப்புக்கொள்கிறது. இன்னொரு பக்கம் அமெரிக்காவுக்கு இந்திய சந்தையில் நீண்ட கால பிடி கிடைக்க ஆரம்பிக்கிறது. ஆனால் இந்த எல்லாவற்றுக்கும் நடுவில் இந்தியா ஒரு மிக முக்கியமான சிக்னலை அனுப்பியிருக்கிறது. விவசாயம் மற்றும் பால்வளத்துறைகளை இந்த ஒப்பந்தத்தின் எல்லைக்கு வெளியே வைத்தது. இந்த சிவப்பு கோடுகளை எந்த விலைக்கும் கடக்க மாட்டோம் என்று தெளிவாக தெரிவித்திருக்கிறது. அந்த தருணத்தில் தான் இந்த ஒப்பந்தம் ஒரு ஆபத்தான, அதே சமயம் ஒருவித சமநிலையான திருப்பத்தை எடுக்கிறது. அமெரிக்கா இப்போது ஒரு உண்மையை நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவை முழுக்க முழுக்க தன் முன் குனிய வைப்பது சாத்தியமில்லை. சற்று சற்றாக அழுத்தத்தில் வைத்துக்கொண்டு தன் வழியில் நடக்க வைப்பது மட்டுமே செய்ய முடியும். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கியதற்காக இந்தியா மீது முன்பு சுங்கவரி சுமத்தியது அந்த அழுத்த அரசியலின் ஒரு பகுதிதான். இன்று அந்த சுங்கவரியை தளர்த்துவதன் மூலம் தன்னுடைய தாராள மனப்பான்மையே உலகிற்கு காட்ட முயற்சி செய்கிறது. ஆனால் உண்மையில் இது தாராளம் அல்ல, மிகவும் கணக்கிட்ட மூலோபாய இடைநிறுத்தம். இந்த இடைநிறுத்தத்தில் அமெரிக்கா சும்மா காத்துக்கொண்டு பார்க்கிறது. இந்தியா அடுத்து என்ன செய்ய போகிறது? எரிசக்தி பாதுகாப்பு என்ற பெயரில் ரஷ்யாவுடனான தனது உறவை மெலிதாக்கப் போகிறதா? இல்லை உலகளாவிய அழுத்தங்களை மீறி தனது சுயாதீன கொள்கையை தொடரப்போகிறதா? வரவிருக்கும் மாதங்களில் இந்தியா எடுக்கும் இந்த முடிவுகளே இந்தியா அமெரிக்கா உறவுகளின் அடுத்த தசாப்தத்தின் திசையை நிர்ணயிக்கப் போகின்றன. இந்தியாவால் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை முழுமையாக நிறுத்திவிட்டால் அது வெறும் பொருளாதார செய்தியாக இருக்காது. அது ஒரு ஆழமான மூலோபாய செய்தி. இந்தியா இப்போது முழுமையாக அமெரிக்க பக்கம் வந்துவிட்டது என்று உலகம் வாசிக்கும். மறுபுறம் இந்தியா இந்த அழுத்தங்களை கருத்தில் கொள்ளாமலே ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை தொடர்ந்து கொண்டு சென்றால் இந்த முழு டிரேட் டீல் மற்றும் சுங்கவரி நாடக கதை வெறும் தற்காலிக சமரசமாக மட்டுமே வரலாற்றில் பதிவு செய்யப்படும். இந்த முழு நிகழ்வுகளின் நடுவில் மிக முக்கியமான உண்மை என்னவென்றால், இந்தியாவை புறக்கணித்துவிட்டு உலக வர்த்தகத்தையும் உலக அரசியலையும் நடத்த முடியாது என்பதை அமெரிக்கா முதல் முறையாக திறந்த வெளியில் ஒப்புக்கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்தியா முழுமையாக சுயாதீனமான தனித்துவமான ஒரு அச்சாக மாறிவிடக் கூடாது என்பதையும் உறுதி செய்ய அமெரிக்கா விழித்துக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் சுங்கவரி தளர்ச்சி என்பதை வெளியில் நிவாரணச் செய்தியாக காட்டி அதன் மொழிக்குள் நச்சு கலந்த எச்சரிக்கை வரிகளை கலந்து வைத்துள்ளது. இந்தியா எப்போதும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது, இன்று உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தளர்ச்சி நாளை திரும்ப பெறப்படலாம் என்பதே அந்த மறைமுக அறிவிப்பு. இதுதான் உண்மையான விளையாட்டு. நட்பும் அழுத்தமும் கவர்ச்சியும் கட்டுப்பாட்டும் நான்கையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்தும் பெரிய சக்தியின் பக்கம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கதையின் அடுத்த பகுதிகளில்தான் இந்த ஒப்பந்தத்தின் பின்னால் இருக்கும் உண்மையான சூத்திரதாரி யார், அமெரிக்கா ஏன் இவ்வளவு பதட்டமாக இருக்கிறது, இந்த அழுத்த அரசியலை இந்தியா எப்படி தன் சாதகமாக மாற்றிக்கொள்ளப் போகிறது என்பதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரும். இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம், சுங்கவரி நாடகம் இவற்றின் பின்னணியில் நடைபெறும் உண்மையான ஆட்டம் வெறும் ட்ரேட் பிலன்ஸ், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எண்ணிக்கை பற்றியது மட்டுமல்ல. அது உலக மேலாதிக்கம் பற்றி, எரிசக்தி கட்டுப்பாடு பற்றி, நாளை உருவாகப் போகும் புதிய உலக ஒழுங்கின் ஸ்கிரிப்ட் யார் எழுதப் போகிறார்கள் என்ற போராட்டம் பற்றியது. அமெரிக்காவில் இருக்கும் மூலோபாய நிபுணர்கள் மிகவும் தெளிவாக கணக்கிட ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்தியாவை இப்போது தடுக்கவில்லை எனில், கட்டுப்படுத்தவில்லை எனில், குறைந்தபட்சம் ஒரு சுற்றுவட்டத்துக்குள் கட்டி போடவில்லை எனில், அடுத்த 10 ஆண்டுகளில் இந்தியா ஒரு அப்படிப்பட்ட சக்தியாக மாறிவிடும். அப்போது சுங்கவரி மிரட்டல்களாலும் டாலர் அச்சுறுத்தல்களாலும் இந்தியாவை அடக்க முடியாது என்று அவர்கள் கணிதம் போடுகிறார்கள். அதனால்தான் டிரம்ப் நிர்வாகம் சுங்கவரியை குறைக்கும் முடிவை நாங்கள் மிகவும் தாராளம் காட்டுகிறோம் என்ற தோற்றத்தில் விளம்பரம் செய்கிறது. அதே நேரத்தில் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவது ஒரு சிவப்பு கோடு என்று நிர்வாக உத்தரவில் நேரடியாக கூறுகிறது. இந்த எச்சரிக்கை வரி இந்தியாவுக்கானது மட்டும் இல்லை, உலகத்திற்கான ஒரு போட்காஸ்ட் சிக்னல். எரிசக்தி வர்த்தகத்தின் மீது நாங்கள் இன்னும் ஒரு தார்மீக மூலோபாய உரிமை வைத்திருக்கிறோம் என்று அமெரிக்கா புரிய வைக்கிறது. ஆனால் உண்மை நிலைமை வேறுபட்டதாக இருக்கிறது. உக்ரைன் போர் வெடித்த பிறகு ரஷ்யா தன் எண்ணெய் ஏற்றுமதியை மெதுவாக ஆசிய பகுதிகளை குறிவைத்து மாற்றிக்கொண்டது. இந்தியா மலிவான ரஷ்ய கச்சா எண்ணெயை மிகப்பெரிய அளவில் வாங்கி அதை தன் ரீன்பைனரிகளில் சுத்திகரித்து இந்தியாவின் உள்ளக பொருளாதாரத்தை வலுப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் அதே எண்ணெயிலிருந்து தயாரான பெட்ரோலிய தயாரிப்புகளை ஐரோப்பா வரை விற்றது. இது ஒரு பெரிய திருப்பம். பொருளாதார தடைகள் என்ற ஆயுதத்தை ஆண்டாண்டுகளாக மற்ற நாடுகளின் மீது பயன்படுத்தியவர்கள் முதல் முறையாக அந்த தடைகளின் உண்மையான விலையை தாங்களே கட்ட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். இந்தியா எந்த நேரடியான மோதலும் இல்லாமல் வெறும் கணக்கிட்ட வணிக முடிவுகளால் தன் நலன்களை பாதுகாத்துக் கொண்டது. இதுவே அமெரிக்க மூலோபாய வட்டாரங்களில் நிம்மதியை குலைத்த பெரிய அமைதியான தாக்கம். அதனால்தான் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவது பற்றிய பிரச்சனையில் மீண்டும் மீண்டும் அழுத்தம் வருவது. இந்தியா இந்த மாதிரியை நீண்ட காலம் வெற்றிகரமாக தொடர்ந்து கொண்டு சென்றால் பெட்ரோ டாலர் அடிப்படையில் இருந்த உலக நாணய அமைப்பின் மீதமுள்ள முதுகெலும்புகளும் உடைந்து போகும். இந்த ஆபத்தை அமெரிக்கா எந்த விலைக்கும் ஏற்க தயாரில்லை. அதனால்தான் இந்தியாவை அமெரிக்க எண்ணெய் தளங்களின் மீது நம்ப வைப்பதற்கான முயற்சிகளில் சுங்கவரி தளர்ச்சி, சந்தை திறப்பு, $30 டிரில்லியன் கனவு போன்றவை எல்லாம் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் இந்தியா இப்போது இந்த ஆட்டத்தை ரொம்ப நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் வர்த்தக ஒப்பந்தத்தில் விவசாயம், பால்வளம், உணவு பாதுகாப்பு போன்ற மிகவும் நுணுக்கமான துறைகளை முழுமையாக ஒப்பந்த எல்லைக்கு வெளியே வைத்துவிட்டது. இந்த துறைகளில் ஒருமுறை அமெரிக்க பெரிய நிறுவனங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துவிட்டால் அது நம் நாட்டின் கோடிக்கணக்கான விவசாயிகளின் வாழ்க்கையையும் கிராமப்புற பொருளாதாரத்தின் அடித்தளத்தையும் நேரடியாக தாக்கும்.
அந்த தாக்குதல் பொருளாதாரத்தை தாண்டி அரசியல், சமூக நிலையை பாதிக்கும் என்பதை இந்தியா நன்றாக அறிந்திருக்கிறது. அதனால்தான் இந்தியா நேரடியாக சொல்கிறது, வர்த்தகம் இருக்கும், ஆனால் நிபந்தனைகளோடு இருக்கும். நிபந்தனையை நாங்கள் தான் நிர்ணயிக்கப் போகிறோம். இதுதான் இந்த ஒப்பந்தம் உண்மையாகவே சமட்டவணையில் நடந்த பேச்சுவார்த்தை என்பதை உலகிற்கு காட்டும் தருணம். அமெரிக்கா விரும்பியது என்ன? இந்தியா முழு சந்தையையும் முழுமையாக திறந்து விடட்டும், நாங்கள் எது வேண்டுமானாலும் எங்கும் நுழைந்து விடுவோம் என்ற கனவு. இந்தியா அந்த கனவுக்கு நிரந்தர சம்மதம் சொல்லாமல், நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில தொழில்துறை பொருட்கள் மற்றும் சில குறிப்பிட்ட பிரிவுகளில் மட்டுமே தளர்ச்சி தருகிறோம், எங்கள் அடிப்படை துறைகளை நீங்கள் கையில் வைக்க முடியாது என்று காட்டிவிட்டது. நாங்கள் இப்போது அழுத்தத்தில் இருந்தாலும் அழுத்தத்தை கொண்டு முடிவு எடுக்கும் நாடு இல்லை என்று உலகுக்கு நிரூபித்தது. இதே சமயம் $30 ட்ரில்லியன் அமெரிக்க சந்தை குறித்து உருவாக்கப்படும் பெரும் சத்தத்திற்கும் ஒரு வேறு பக்கம் இருக்கிறது. இந்த சந்தை வாய்ப்பு எவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியோ அவ்வளவு பெரிய ரிஸ்கும் கூட. ஜவுளி, தோல், காலணி, பிளாஸ்டிக், ரப்பர், ரசாயனங்கள், உற்பத்தி துறைகள் ஆகியவற்றில் இந்தியாவுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனாலும் அமெரிக்கா தன் விதிகள், காப்புரிமை சட்டங்கள், தொழில்நுட்ப கட்டுப்பாடுகள், விநியோகச் சங்கிலி திட்டங்கள் ஆகியவற்றின் வலையில் இந்திய நிறுவனங்களை பிடித்து வைத்து, நீங்கள் சுலபமாக உற்பத்தி செய்யுங்கள், ஆனால் அந்த உற்பத்தியால் வரும் உண்மையான லாபத்தின் கட்டுப்பாடு எங்களிடம்தான் இருக்கும் என்று பார்த்து கொள்ள முயற்சி செய்கிறது. இந்த மாடலை பல தசாப்தங்களாக பல நாடுகளின் மீது அமெரிக்கா வெற்றிகரமாக பயன்படுத்தி வருகிறது. ஆனால் இப்போதைய வித்தியாசம் என்னவென்றால், இந்த முறை எதிர்ப்புறமாக நிற்கும் நாடு இந்தியா. சீனாவைப் போல ஒரு பெரிய ஆசிய வல்லரசாக வளர்ந்து கொண்டிருக்கும் நாடு. அதை சீராக ஹேண்டில் பண்ணுவது எளிதல்ல. அதனால தான் இந்த ஒப்பந்தம் வெறும் பொருளாதார ஒப்பந்தமாக மட்டும் இல்லாமல் ஒரு உளவியல் போரின் பகுதியும் ஆகிறது. அமெரிக்கா உலகத்திற்கு நான் இன்னும் விதிகளை எழுதுகிற மிகப்பெரிய சக்தி என்று காட்ட விரும்புகிறது. இந்தியா மெதுவாக அந்த விதிகளையே தன் பக்கம் வளைத்துக் கொள்ள ஆரம்பித்திருப்பதை அது ஒவ்வொரு கட்டத்திலும் உணரத் தொடங்கியுள்ளது. இந்தியாவின் $500 பில்லியன் அளவுக்கு கொள்முதல் செய்வோம் என்ற வாக்குறுதியும் ஒரு ஒற்றை வர்த்தக தரவு மட்டுமல்ல. இதன் மூலம் இந்தியா எங்களுக்கு சில வருடங்கள் அவகாசம் கிடைக்கும், அந்த நேரத்தில் நாங்கள் நம் உற்பத்தி தளத்தையும் பாதுகாப்புத் துறையும் எரிசக்தி உள்கட்டமைப்பையும் இன்னும் வலுப்படுத்திக் கொள்ளலாம் என்ற நேரத்தை வாங்கிக் கொண்டிருக்கிறது. அதே வேளையில் அமெரிக்காவுக்கு உங்களுக்கு பெரிய ஆர்டர்கள் கிடைக்கப் போகிறது என்ற உறுதியையும் அளிக்கிறது. ஆனால் அமெரிக்கா இந்த வாக்குறுதியை ஒரு பிணைப்பாக பார்க்கிறது. எதிர்காலத்தில் இந்தியா தனது சுயாதீன கொள்கைகளை இன்னும் தீவிரமாக நடைமுறைக்கு கொண்டு வர முயன்றால் இந்த ஒப்பந்தங்களையே மீண்டும் ஆயுதமாக பயன்படுத்தலாம் என்ற கணக்கோடு இருக்கிறது. நட்பின் போர்வையில் சார்பு நிலையை உருவாக்குவது அமெரிக்க வெளியுறவு கொள்கையின் பழைய வழக்கம் என்பதை பற்றி உலகம் ஏற்கனவே பல முறை பார்த்திருக்கிறது. ஆனால் இந்தியாவின் சிறப்பு என்னவென்றால், இந்தியா ஒரே நேரத்தில் பல திசைகளில் விளையாடும் திறன் கொண்டது. இந்தியா அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்கிறது, அதே சமயத்தில் ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்குகிறது.
ஐரோப்பிய நாடுகளுடன் உயர் தொழில்நுட்ப ஒத்துழைப்பை பற்றி பேசுகிறது. உலக தெற்கில் உள்ள பல ஏழை வளர்ச்சி நாடுகளின் முன்னணி தலைவராக தன்னை நிரூபிக்கிறது. இந்த பன்முக மூலோபாயம்தான் அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய தலைவலி. ஏனெனில் அமெரிக்காவின் பழக்கமான சிந்தனை இன்னும் நீங்கள் எங்களுடன் இல்லையெனில் எங்களுக்கு எதிராக இருக்கிறீர்கள் என்ற ஒற்றை துருவ உலக கண்ணோட்டத்தில் சிக்கிப் போயிருக்கிறது. இந்தியா இந்த பைனரி வரையறையை ஏற்க மறுத்துவிட்டது. அதனாலதான் சுங்கவரியை நீக்குகிறோம் என்ற லைனுடன் கூட கடைசியில் ஆனால் நமது லைனுக்கு வெளியே சென்றால் அதன் விலையை நீங்கள் கட்ட வேண்டும் என்ற எச்சரிக்கை வரியை சேர்ப்பது அமெரிக்காவுக்கு அவசியம் போல தோன்றுகிறது. இந்தியாவுக்கு என்ன தெரியும்? இந்த எச்சரிக்கைகள், இந்த மிரட்டல்கள் எல்லாம் உண்மையில் அமெரிக்காவின் உள்ளக பலவீனத்தை வெளிப்படுத்தும் சத்தங்கள் தான். அமெரிக்கா உண்மையில் எதிர்க்கட்சிகளை கவலைப்படாமல் இருக்கக்கூடிய அளவு வலிமையான நிலையில் இருந்திருந்தால் எச்சரிக்கைகள் தேவையில்லை. அது நேரடியாக நாங்கள் விதிகளை இப்படி நிர்ணயிக்கிறோம், நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லிவிடும். இன்று அவ்வளவு எளிதாக சொல்ல முடியவில்லை. காரணம், அமெரிக்காவுக்கு இந்தியா தேவை வெறும் சந்தையாக மட்டுமில்லை, சீனாவிற்கான மாற்று உற்பத்தி மையமாகவும், உலக விநியோகச் சங்கிலியின் முக்கியமான தூணாகவும், ஆசியாவில் சமநிலையை உருவாக்கும் சக்தியாகவும். இதன் காரணமாக இந்த ஒப்பந்தம் காகிதத்தில் அமெரிக்காவுக்கு வெற்றி போல தோன்றினாலும் அடித்தளத்தில் இந்தியாவின் மூலோபாய வெற்றியை நிரூபிக்கும் தருணமாக மாறுகிறது. நாங்கள் எங்கள் சிவப்பு கோடுகளை விட்டு கொடுக்காமல் எங்கள் அடிப்படை துறைகளை பாதுகாத்துக் கொண்டுதான் உலகின் மிகப்பெரிய பொருளாதாரத்தை பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்று இந்தியா உலகுக்கு காட்டிய தருணம் இது. அடுத்த கட்டங்களில் இந்த ஆட்டத்தின் உண்மையான சூத்திரதாரி யார், இந்த ஒப்பந்தத்தில் ரஷ்யாவின் மடன பாத்திரம் என்ன, சீனா இந்த டிலே எப்படி பார்க்கிறது, இந்த முழு அழுத்த அரசியலை இந்தியா அடுத்த ஆண்டுகளில் எப்படி தன் சாதகமாக மாற்றிக்கொள்ளப் போகிறது என்பதெல்லாம் வெளிப்படும். இப்போது கதை வந்து நின்றிருக்கும் இடம் என்னவென்றால், அமெரிக்காவின் எச்சரிக்கை, நட்பு, அழுத்தம் மூன்றும் ஒரே பிரேமில் பக்க பக்கமாக தெளிவாக காட்சியளிக்கும் ஒரு முக்கிய கட்டம். அங்கிருந்து தான் உண்மையான விளையாட்டு தொடங்குகிறது. வெள்ளை மாளிகை இந்தியாவுக்கு விதிக்கப்பட்டிருக்கும் 25% கூடுதல் சுங்கவரி நீக்கப்பட்டுவிட்டது என்று அறிவிக்கிறது. அதே வரியில், ஆனால் இந்தியா மீண்டும் ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்க தொடங்கினால் அதே சுங்கவரி மீண்டும் அமல்படுத்தப்படும் என்று சேர்க்கிறது. இதுவே இந்த முழு ஃப்ரேம்வொர்க்கில் மிகவும் ஆபத்தான வரி. இந்த ஒரு வரிதான் அமெரிக்கா தற்போது வர்த்தகத்தை விட கட்டுப்பாட்டை அதிகம் விரும்புகிறது என்பதை உலகுக்கு வெளிப்படுத்துகிறது. இந்தியா எந்த நாட்டிடமிருந்து எரிசக்தி வாங்க வேண்டும், எந்த நாணயத்தில் பணம் செலுத்த வேண்டும், எந்த புவிசார் அரசியல் முகாமில் நிற்க வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டியது இந்தியா அல்ல. நாங்கள்தான் அந்த உரிமையை கொண்ட பெரிய சக்தி என்று அமெரிக்கா இன்னும் நினைக்கிறது. ஆனால் இந்தியாவின் மூலோபாயம் அங்கு அமெரிக்காவின் சிந்தனையை நேராக மோதுகிறது. இந்தியா தன்னை ஒருபோதும் ஒரு ஒற்றை பக்கம் உலக ஒழுங்கில் மட்டும் கட்டுப்படுத்திக் கொள்ளவில்லை. இந்தியா எப்போதுமே பன்முக உலகத்தை ஆதரித்துக் கொண்டே இருக்கிறது. அதுவே அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறிக்கொண்டிருக்கிறது. அமெரிக்கா தன் கணக்கில் பார்த்து வைத்துள்ளது, இந்தியா முழுமையாக சுயாதீன முடிவுகளை எடுக்க ஆரம்பித்து விட்டால் ரஷ்யாவோடு மட்டுமல்ல, ஈரான், சவுதி அரேபியா, ஆப்பிரிக்க நாடுகள் என பல நாடுகளும் இந்தியாவுடன் மாற்று எரிசக்தி மற்றும் வர்த்தக மாதிரிகளில் முன்னேற முடியும். அப்போது டாலர் அடிப்படையில் கட்டப்பட்டிருக்கும் உலக நாணய அமைப்புக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி வரும் என்று. இந்த புரிதலிலிருந்துவே அமெரிக்கா இந்த ஒப்பந்தத்தை வெற்றி கதை போல செல் செய்ய முயற்சி செய்கிறது. ஆனால் உண்மையில் அது தனது நிர்பந்தத்தின் அடையாளமாகவே இருக்கிறது என்பதை கவனமாக பார்த்தால் தெரியும். $30 டிரில்லியன் சந்தையை திறக்கிறோம் என்று பேசுவது காகிதத்தில் பெரிய எண்ணிக்கையாக தோன்றலாம். ஆனால் அதன் பின்னணியில் இருக்கும் உண்மை என்னவென்றால், இந்தியாவை விட அமெரிக்காவுக்கு இந்திய சந்தை மிகவும் அவசியம். சீனாவிற்கு அடுத்ததாக உற்பத்திக்கும் பொருத்தமான நிறுவனம், நுகர்வுக்கும் பொருத்தமான மக்கள் தொகை, வளர்ச்சிக்கும் பொருத்தமான சந்தை, இந்த மூன்றையும் ஒரே கட்டத்தில் வழங்கக்கூடிய நாடு இந்தியா மட்டுமே என்று அவர்களின் கணக்கு காட்டுகிறது. ஆனால் அமெரிக்கா சீனா ஒரு காலத்தில் எடுத்த பாதையை இந்தியா எடுத்துவிடக் கூடாது என்றும் விரும்புகிறது. அதாவது அமெரிக்க தொழில்நுட்பம், அமெரிக்க சந்தை என்ற இரண்டு சக்கரங்களையும் சில ஆண்டுகள் பயன்படுத்தி அதன் பிறகு வந்து இப்போது நாங்கள் தன் நிறைவு அடைந்து விட்டோம், உங்கள் அழுத்தங்களை ஏற்கப் போவதில்லை என்று வலுவாக கூறும் நிலையில் இந்தியா சென்றுவிடக்கூடாது என்ற பயம்தான் அவர்களுக்குள் இருக்கிறது. அதனாலதான் இந்த வர்த்தக ஃப்ரேம்வொர்க் இரட்டை உத்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவை நம்மோடு நெருக்கமாக வைத்துக் கொள்ளவும், அதே நேரத்தில் ஒரு எல்லைக்குள் மட்டுமே கட்டுப்படுத்திக் கொள்ளவும். ஜவுளி, தோல், காலணிகள், பிளாஸ்டிக், ரப்பர், ரசாயனங்கள், கைவினைப் பொருட்கள் போன்ற உழைப்பு துறைகளில் இந்தியாவுக்கு சந்தை வாய்ப்புகளை வழங்குகிறார்கள். ஆனால் உயர் தொழில்நுட்பம், குறைக்கடத்தி உற்பத்தி, பெரும் அளவிலான எரிசக்தி மூலோபாய துறைகளில் அவர்கள் இன்னும் முழு திறப்பை தவிர்த்து வருகின்றனர். இதிலிருந்தே ஒரு உண்மை வெளிப்படுகிறது. அமெரிக்கா இந்தியாவை முழு சமத்துவ கூட்டாளியாக பார்க்கவில்லை. எங்களுக்கு தேவையான அளவு வரை மட்டுமே சுதந்திரம் கொடுக்கப்படும் கட்டுப்பாட்டு பங்காளி என்று பார்க்கிறது. மறுபுறம் இந்தியாவும் ஒரு அப்பாவி வீரர் அல்ல. $500 பில்லியன் அளவுக்கு அமெரிக்காவிலிருந்து கொள்முதல் செய்வோம் என்று ஒப்புக்கொள்வதன் மூலம் உங்களுடைய தொழில்துறைக்கு உறுதியான ஆர்டர்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை அமெரிக்கா மனதில் ஏற்றிக்கொள்கிறது. ஆனால் அதே நேரத்தில் இந்தியா தனது நீண்ட கால மூலோபாய சமநிலையை குலைக்காமல் பார்த்துக் கொள்கிறது. நாங்கள் அமெரிக்காவிடமிருந்து எண்ணெய் வாங்குகிறோம், விமானங்கள் வாங்குகிறோம், எரிசக்தி அமைப்புகளில் உங்களுடன் ஒத்துழைக்கிறோம் என்பதற்கு பொருள் நாங்கள் ரஷ்யாவிடமிருந்து முழுமையாக விலகிவிட்டோம் என்று அல்ல. இந்தியா தன் அனைத்து விருப்பங்களை திறந்தபடியே வைத்து அவற்றை சமநிலையுடன் பயன்படுத்தும் கொள்கையை பின்பற்றுகிறது. அமெரிக்காவின் அழுத்த அரசியலின் பழக்கம் என்னவென்றால், எதிர்காலத்தில் உங்களுக்கு விருப்பங்கள் இருக்காமல் தடுக்க வேண்டும், அப்போதுதான் நம்முடைய அழுத்தம் வேலை செய்யும் என்பதே. இந்தியாவின் கொள்கை அதற்கு நேர்மாறாக, எவ்வளவு அதிகமாக விருப்பங்களை உருவாக்கி வைத்திருக்கலாம், அவ்வளவு நம் சுதந்திர முடிவு கொள்ளும் சக்தி அதிகரிக்கும் என்பதே. இந்த முழு அத்தியாயத்தில் பலரால் கவனிக்கப்படாமல் போகும் இன்னொரு முக்கிய அம்சம் உண்டு. இந்தியாவின் உள்நாட்டு அரசியல் சூழல் மற்றும் மக்களின் மனநிலை.
ரஷ்யாவிடமிருந்து மலிவான எண்ணெய் வாங்குவது இந்தியாவுக்கு வெறும் பொருளாதார தீர்மானம் மட்டுமல்ல, நாங்கள் எங்கள் சொந்த பாதையை தேர்வு செய்கிறோம் என்ற மூலோபாய செய்தியும் கூட. இந்த பாதையை இந்தியா எந்த ஒரு உறுதியான காரணமும் இல்லாமல் திடீரென விட்டு விலகிவிட்டால் உலகத்துக்கும் இந்திய மக்களுக்கும் சென்று சேரும் மெசேஜ் ஒரே ஒன்றுதான், இந்தியா வெளிப்புற அழுத்தத்திற்கு தலைவணங்கிவிட்டது என்று. இந்த நிலைமை உருவாகாமல் இருக்க வேண்டுமே தவிர இந்தியா எந்த சூழ்நிலையிலும் அதை ஏற்க தயாரில்லை. அதனால்தான் அமெரிக்காவின் எச்சரிக்கையை இந்தியா வெளியில் வந்து நேரடியாக ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அதேபோல் முழுமையாக மறுத்து நாங்கள் உங்களை புறக்கணிக்கிறோம் என்று கூறவும் இல்லை. மிகவும் நுணுக்கமான இராஜதந்திர மொழியில் அந்த எச்சரிக்கையை பேக்கேஜ் பண்ணி அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து விட்டது. இதேதான் இந்திய இராஜதந்திரத்தின் மிகப்பெரிய பலம். சொல்லுவது ஒன்று, செய்வது சற்றே வேறுபட்டு, உலகத்திற்கு காட்டுவது இன்னும் வேறுபட்ட சரியான சமநிலையுடன் இருக்க வேண்டும் என்ற கலையை இந்தியா கற்றுக்கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் ஐரோப்பிய நாடுகளும் இந்த முழு விளையாட்டை மிகுந்த ஆர்வத்துடன் கவனித்து பார்த்து கொண்டிருக்கின்றன. எந்த சின்ன முடிவும் இப்போது வெறும் டெல்லி வாஷிங்டன் கோட்டில் மட்டும் முடிந்து போவது இல்லை. அது Moscow, Beijing, Brussels, Riyadh, Johannesburg ஆகிய பல அட்டைகளில் அதிர்வுகளை உருவாக்கப் போகிறது. கதை இப்போது ஒரு மிக சுவாரஸ்யமான, அதே சமயம் மிகவும் நுணுக்கமான கட்டத்தில் நிற்கிறது. அமெரிக்காவின் எச்சரிக்கை, அதன் நட்பு காட்சிப்படுத்தல்கள், அதன் அழுத்த அரசியல் மூன்றும் ஒன்றாக காட்சியளிக்க தொடங்கியிருக்கிறது. இந்த இடத்தில்தான் உண்மையான பவர் கேம் தொடங்குகிறது. இந்த ஆட்டத்தில் இந்தியா எந்த அடுத்த கட்டையை நகர்த்தப் போகிறது, அமெரிக்கா அந்த கட்டைக்கு என்ன பதில் தரப்போகிறது, ரஷ்யா தன் மரணத்துக்கு பின்னால் என்ன திட்டங்களை வைத்திருக்கிறது, சீனா எப்படி இந்த சமன்பாட்டை தன் சாதகமாக பயன்படுத்தப் போகிறது, இதையெல்லாம் அடுத்த பகுதியில் விரிவாக பார்க்க போகிறோம். இன்றைய அத்தியாயம் கொண்டு வரும் ஒரே தெளிவான முடிவு என்னவென்றால், டாலர் சுங்கவரி என்ற ஆயுதத்தின் வலிமை குறைந்து கொண்டிருக்கிறது. எந்த நாட்டோடும் எந்த மாதிரி வர்த்தகம் செய்ய வேண்டும், எந்த நாணயத்தில் செய்ய வேண்டும் என்று இந்தியா தன்னிச்சையாக தீர்மானிக்க தொடங்கியுள்ளது. அமெரிக்கா இந்த புதிய யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. இங்கிருந்து தான் இந்த கதையின் உண்மையான அடுத்த பகுதி தொடங்கப் போகிறது.